சோமவதி அமாவாசைக்கான தீட்சைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய ஃபோட்டோ ஒன்று வேணும் எனக்கு, அப்புறம் உங்களுடைய நட்சத்திரம், ராசி நட்சத்திரம் வேணும். ஓகேயா? இதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்ப போகிறீங்க. அனுப்பிட்டு இந்த ஃபோட்டோ வந்து ஃபுல் ஃபோட்டோன்னு தேவையில்லை, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவே போதும். நான் என்ன ஒரு ஃபுல் வீடியோ ஒன்று போடுவேன். அதில் எப்படி பன்னிரெண்டு லேயர்ஸ் ஆஃப் நம்ம பாடியை வந்து இந்த ஷிஃப்ட் வந்து பாதிக்குதுன்னு நான் போட்டிருப்பேன். ஸோ that அந்த பன்னிரெண்டு லேயரையுமே நான் கிளென்ஸ் பண்ணி ஹீல் பண்ணி பேலன்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் கால் பண்ணி உங்கள் ராசிக்கான மந்த்ராவை நான் சேன் பண்ண நீங்கள் ரிப்பீட் பண்ணுறாப்புல இருக்கும். அது மந்திர தீட்சை ஆகும். இதுக்கான தீட்சை ஃபீஸ் தான் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நான் வாங்குகிறேன். ஸோ இது ரொம்ப பவர்ஃபுல்லானது ஃப்ரெண்ட்ஸ், பயன்பெறுங்க. செப்டம்பர் ரெண்டாம் தேதி மட்டும் இல்லாமல் செப்டம்பர் ரெண்டுக்கு அப்புறம் எப்போனாலும் இந்த தீட்சை எடுத்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் பொறுத்து தான். Okay, thank you.